இனி வருகின்ற காலகட்டம் உங்களுக்கு நன்மை நிறைந்த காலகட்டமாக அமையட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த சிம்ம ராசி அன்பர்கள் ரொம்ப குணமானவங்க, ஒற்றுமைக்கு பாடுபடக்கூடியவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். தன்னுடைய அன்பை கூட வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. மற்றவங்களுக்கு உதவும் மனப்பான்மை இவங்களுக்கு நிறைய இருக்கும். எல்லாரையுமே சந்தோஷமாக வைத்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு முக தட்சணாயம் உடையவங்க அப்படின்னா இந்த சிம்மராசி அன்பர்களை சொல்லலாம். உறவுகள் மீதும் உறவினர்கள் மீதும் அதிக அன்பு காட்டக்கூடியவங்க, மற்றவங்களை மதிக்கிற மனப்பான்மை கொண்டவங்க அப்படின்னா இந்த சிம்மராசி அன்பர்களை சொல்லலாம். எப்போதுமே எதிர்கால சிந்தனை, எதிர்காலத்தில் நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனையோடு வாழக்கூடியவங்க தான் இந்த சிம்மராசி அன்பர்கள். பல லட்சியங்கள் கொண்டவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். ஒரு லட்சியத்தை வைத்து அந்த நோக்கி பயணிக்கக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். மற்றவங்களுக்கு நல்ல ஒரு ஆலோசனை வழங்கக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. எப்போதுமே ஒரு கம்பீரமாக சிங்கம் மாதிரி நடக்கக்கூடியவங்கன்னா அதை நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களை சொல்லலாம். கம்பீரமான தோற்றத்திற்கு சொந்தக்காரங்கன்னா நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களை சொல்லலாம். ஏன்னா ரொம்ப நேர்மையான பாதையில் போவாங்க. அதனால தான் அவங்கக்கிட்ட அந்த கம்பீரமே வரும். சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரிவிங்க. மேலே ஸ்க்ரீனில் தெரியறது வந்து ஒரு பெருமாள் ஆலயத்தில் எடுக்கப்பட்ட அற்புதமான வீடியோ காட்சி. அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கு பெருமாளை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற வாசகத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் சூரியன் தன லாபாதிபதி புதனோடு இணைந்திருப்பதனால தனவரவு ஓரளவுக்கு தாராளமாக இருக்கும். அதே நேரம் அவரோடு சனியும் சேர்ந்திருக்கிறார். ஒரு சில சமயம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தடுமாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. போட்டிகளுக்கு மத்தியில் தொழிலில் வளர்ச்சியான பாதையில் கொண்டுட்டு வருவீங்க. மனதில் கொஞ்சம் அமைதி குறைந்த மாதிரி இருக்கும். குடும்பத்துலேயும் சின்ன சின்ன குழப்பங்கள் வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த நாட்களில் அமைந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. கண்டச்சனியோட ஆதிக்கம் இருக்கிறதுனால எதையுமே திட்டமிட்டு செய்ய முடியாமல் ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிரும். 10ல் குருவும் இருக்கிறதுனால பதவியில் சின்ன சின்ன மாற்றம், இடமாற்றம் இந்த மாதிரி ஏற்படும். அது உங்களுக்கு திருப்தி தர மாதிரி இருக்காது. செவ்வாய் வக்ரக நிவர்த்திக்கு பிறகு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் வரும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக அமையும். கும்ப ராசியில் சூரியன் சனி சேர்க்கை நடைபெற இருக்கிறதுனால நம்மளுடைய சிம்ம ராசிக்கு பார்த்திங்கன்னா ராசி அதிபதி சூரியன் சனியோடு சஞ்சரிக்கும் போது மிகுந்த கவனத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரத்தில் கூட சின்ன சின்ன மாற்றங்களை நீங்கள் இந்த டைம் சந்திப்பீங்க. புதிய முயற்சி எதுலேயுமே நீங்கள் ஈடுபட வேண்டாம். அப்படி புதுசாக ஏதாவது ஒரு முயற்சியில் ஈடுபட்டீங்கன்னா போராடி தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சின்ன சின்ன தடைகள், தாமதம், கரெக்டான டைமில் வேலையை முடிக்க முடியாத சின்ன சின்ன இன்னல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இதனால் மனக்குழப்பம், பயம், தடுமாற்றம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. கை கால் வலி, மூட்டு வலி, கழுத்து வலி இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன தொல்லைகள் வந்துக்கிட்டே இருக்கும். பெரிய பாதிப்பு எதுவும் இல்லைனாலும் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் அப்பப்போ செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் மீண்டும் மீண்டும் பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. உச்சரிக்கும் சொல்லில் கூட ரொம்ப உஷாராக இருங்க. தேவையில்லாமல் சொற்களை அல்லது தடித்த வார்த்தைகளை இந்த டைமு பயன்படுத்தவே வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இந்த சிம்ம ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மகம் நட்சத்திரக்காரங்க எப்பவுமே பார்த்திங்கன்னா சுய கௌரவத்தை விட்டு கொடுக்காம வாழ்ந்து வருபவங்கன்னா இந்த மகம் நட்சத்திரக்காரங்களை சொல்லலாம். இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் ரொம்ப நன்மை நிறைந்த ஒரு நாட்களாக தான் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சப்தமஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வரும் இந்த நிலையில் உங்களுடைய ராசிநாதன் மாதம் முழுவதுமே அங்கே சஞ்சரிப்பதனால முன்பிருந்த சங்கடங்கள் ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய ராசிக்கு சூரிய பகவானுடைய பார்வை கிடைக்கிறதுனால உங்களுடைய செயலில் ஒரு விதமான வேகம், துணிச்சல் இதெல்லாம் காணப்படும்.
அதே மாதிரி பணி செய்கிற இடத்துல கூட எதிர்பாராமல் சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த டைமு கிடைக்கும். வியாபாரத்தில் வெளியில் எங்கேயாவது கிளை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒரு சிலர்லாம் புதிதாக ஒரு கிளை ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த டைம் அமைஞ்சிரும். ஒரு சிலருக்கு வசிக்கும் இடத்த விட்டுட்டு வேற எங்கேயாவது வெளியில் போய் தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. பிப்ரவரி 26 முதல் புதன் சாதகமாக சஞ்சரிப்பதனால திட்டமிட்ட வேலை கரெக்டாக நடக்கும். அதே மாதிரி எதிர்பாராத திடீர்னு வருமானமும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு மாற்றமும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பூரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையிலும் செய்கிற செயலில் ரொம்ப துணிச்சலாகவும் தெளிவாகவும் செய்யக்கூடியவங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களுமே சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் மார்ச் 4ஆம் தேதி வரை பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்களுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாத்தையுமே பூர்த்தியாகுவார். வரவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகளுக்கு உங்களுடைய பெரியவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். யாராவது ஒரு விஐபி உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அவர் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பிப்ரவரி 21லேருந்தே பார்த்தீங்கன்னா செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால இதுவரை தடைபட்டிருந்த வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக வர ஆரம்பிக்கும். உங்களுடைய செயலில் கூட ஒரு விதமான வேகம், துணிச்சல் இதெல்லாம் வரும். அதனால் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களை யாரெல்லாம் குறை சொன்னாங்களோ அவங்கெல்லாம் உங்களை பாராட்டக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க வாழ்க்கையில் எதையாவது ஒன்று சாதிக்கணும், எப்படியாவது முன்னுக்கு வரணும் அப்படின்னு ஒரு குறிக்கோள் கொண்டவங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களுமே அவங்களுடைய ராசிநாதன் பார்த்திங்கன்னா சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து ராசியை பார்ப்பதனால ரொம்ப உற்சாகமாகவும் ரொம்ப வேகமாகவும் செயல்படுவீங்க. நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த டைமு ரொம்ப கடினமாக உழைப்பீங்க. உங்களுடைய குறிக்கோளை நோக்கி நீங்கள் பயணிப்பீங்க. அதனால் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுவரை சந்தித்து வந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக உங்களை விட்டு எல்லாம் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய செல்வாக்கும் உயரும். கணவன் மனைவிக்கிடையே கூட சிறு சிறு நெருடல்கள், நிறைய சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நீண்ட நாளாக நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் இந்த டைமு நடைபெறும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. வியாபாரத்தில் கூட வெளியில் எங்கேயாவது சென்று விற்பனை செய்வீங்க. அதிலலாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் சொந்த வீடு கட்டி குடியேறுவதற்கான ஒரு வாய்ப்பும் இந்த டைம் அமையும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வேலையில் நல்ல ஒரு வேலை கிடைக்கலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வாடகை வீட்டில் இருக்கவங்க சொந்த வீட்டுக்கு குடிபெயர்வீங்க. அதே மாதிரி வசிக்கிற இடத்த விட்டு எங்கேயாவது சின்ன சின்ன இடமாற்றம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்துலேயே அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். எதிர்பாராத விதத்தில் திடீர்னு சின்ன சின்ன லாபங்கள் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதே மாதிரி தொழில் புதிதாக தொடங்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக தொடங்குங்க. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு தொடங்குறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருப்பீங்க அந்த பதவி உயர்வு கிடைக்குமா அப்படின்னு. கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடைகள் வரும். அந்த தடைகளெல்லாம் கொஞ்சம் நிதானமாக யோசித்து சிந்தித்து செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய தொடர்ந்து நீங்கள் சூரிய பகவானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தினமுமே நீங்கள் சூரிய பகவானை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சூரியன். அதனால் அவரை வழிபட்டீங்கன்னா நல்ல.